அடமானம், குத்தகை, கிரைய உடன்படிக்கை ஆவணங்கள் பத்திரப்பதிவு செய்யப்பட்டு தற்போது வில்லங்கச் சான்றில் அவை ரத்து செய்யப்படாமல் நிலுவையில் உள்ள சொத்துக்களை விற்பனை செய்ய முடியுமா, வாங்க முடியுமா, பத்திரப்பதிவு செய்வது எப்படி என்பது குறித்தான கேள்விகளுக்கு விடை தேடும் வீடியோவை காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news nought nought seven நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழு இந்த யூடியூப் சேனல்ல நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான நூத்தி நாற்பத்தி ஏழாவது காணொலி இன்றைக்கு நாம் வெளியீடு செய்கிறோம். இந்த காணொலிகள் அனைத்தும் விழிப்புணர்வுக்கானது. இவற்றை நீங்கள் முழுமையாக பார்த்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறைகுறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு உங்கள் முன் தெரிவிக்கிறேன். இன்றைக்கு பத்திரப்பதிவு துறையில பதிவு செய்யப்பட்ட அடமான ஆவணங்கள், குத்தகை ஆவணங்கள், கிரைய உடன்படிக்கை ஆவணங்கள் ரத்து செய்யப்படாமல் அப்படியே வில்லங்கத்தில் காட்டப்பட்டுள்ளது. இந்த சொத்துக்களை விற்க முடியுமா? இவற்றை நாம் கிரயப்பட்டால் நாளைக்கு ஏதும் வில்லங்கம் ஏற்படாதா என்ற கேள்விகளுக்கும் விடை தேடும் வீடியோவாக இதை நாம் வெளியிடுகிறோம். தமிழ்நாடு பதிவுத்துறை தலைவர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டு உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதை நாம் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக பெறப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த வீடியோ வெளியீடு செய்யப்படும். குறிப்பாக இந்த சுற்றறிக்கையானது இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தமிழ்நாடு பதிவுத்துறை தலைவர் வில்லங்க சான்றுகள் குறித்து விரிவாக வெளியிடப்பட்டுள்ளதை மேற்கோள் காட்டியும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவின்படியும் இந்த சுற்றறிக்கை வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சுற்றறிக்கையில பத்திரமானது பதிவு செய்ய தாக்கல் செய்யும் பொழுது அந்த பத்திரத்துடன் பத்து தினங்களுக்குள் எடுக்கப்பட்ட வில்லங்க சான்று கட்டாயமாக இணைக்கப்பட வேண்டும் என்று சார்பதிவாளர்கள் ஆவணப்பதிவுக்கு தாக்கல் செய்பவர்களை வலியுறுத்தி பெற்று அந்த வில்லங்க சான்றின்படி அந்த சொத்தானது பத்திரப்பதிவுக்கு தாக்கல் செய்துள்ள உரிமையாளருக்கு சொந்தமானதா, உண்மையான உரிமையாளர் அவர்தானா, அல்லது வேறு நபர்கள் பெயரில் உள்ள சொத்துக்களை இவர் பத்திரப்பதிவுக்கு தாக்கல் செய்கிறாரா என்பது குறித்து ஆய்ந்துதான் ஆவணப்பதிவு மேற்கொள்ள வேண்டும் என்று விரிவாக இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது. அதன்படி நீங்க ஆவணப்பதிவுக்கு பார்க்கும் பொழுது பத்திரப்பதிவுக்கு தாக்கல் செய்த அந்த சொத்துக்கள் அடமானமோ குத்தகையோ கிரைய உடன்படிக்கையோ பதிவு செய்யப்பட்டு அந்த பதிவானது வில்லங்கத்தில் ரத்து செய்யப்படாமல் செல் ரசீது செய்யப்படாமல் இருந்தால் என்ன செய்வது? அந்த ஆவணத்தை, அந்த பத்திரத்தை பதிவு செய்ய முடியுமா, முடியாதா? குறிப்பாகவே இந்த வில்லங்க சான்றை சரிபார்த்துத்தான் ஆவணப்பதிவு மேற்கொள்கிறார்கள் என்றால் தற்போது வேலூர் மாவட்டத்தில் நூறு கோடி ரூபாய் அரசு சொத்துக்களை சார்பதிவாளர் கிரயமாக பெற்றுக் கொடுத்துள்ளார். அந்த அரசு சொத்துக்களானது எப்படி இவர்களுக்கு பாத்தியப்பட்டு உரிமையாளராக ஏற்படுத்தி பதிவு செய்தார்கள் என்பதை முன் வில்லங்கத்தை பரிசீலித்திருந்தாலே தெரிந்திருக்கும். ஆக தெரிந்துதான் பணத்துக்காகத்தான் இந்த பத்திரப்பதிவுகள் தொடர்ந்து மோசடி ஆவணப்பதிவுகள் நடந்து வருகிறது. குத்தகை கிரயம் உடன்படிக்கைகளை பதிவுத்துறையில அதன் உண்மையான உரிமையாளர் வேறொரு நபருக்கு ஏற்படுத்தி கொடுத்ததன் அடிப்படையில அந்த சொத்து பூரணமாக அவர்களுக்கு பாத்தியப்பட்டது அல்ல என்று சொத்துரிமை மாற்று சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு தெளிவாக சொல்கிறது. இந்த சுற்றறிக்கையில அதையும் சுட்டி காட்டுகிறார்கள். இந்த சுற்றறிக்கையில் அடுத்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, குறிப்பாக ஒரு குத்தகையோ அடமானமோ அல்லது கிரைய உடன்படிக்கையோ ஏற்படுத்தி கொண்டு விடுகிறார்கள். உதாரணத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய முன்னோர்கள் அந்த சொத்தை அடமானமாக தனிநபர் ஒருவரிடம் வைத்து ரூபாய் இரண்டாயிரம் அடமானமாக பெற்று நான்கு ஆண்டுகளுக்குள் ஒரு ரூபாய் வட்டி விகிதத்தில் அதை திருப்பி செலுத்திவிட்டு இந்த அடமானத்தை செல்லாக்கி விடுவேன் என்று சொல்லி அந்த ஆவணத்துல பதிவிட்டிருப்பார்கள். அந்த ஆவணத்தின்படி பதிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல பதிவு செய்யப்பட்டு அந்த அடமானமோ குத்தகையோ கிரைய உடன்படிக்கையோ முடிவுற்று விடுகிறது. இது கால வரையறை. கால வரையறை அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கால வரையறையின்படி நான்கு ஆண்டுகள் முடிந்துவிட்டது. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அடமானத்திற்கு சொத்தை எழுதி வைத்தவர் கடனை வட்டியோடு திருப்பி செலுத்தி அந்த அடமான ஆவணத்தை ரத்து செய்யாவிட்டால் அந்த அடமானத்தை பெற்றவர் சட்டபூர்வ நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். குறிப்பாக அடுத்து மூன்று ஆண்டுகளுக்குள்ள உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த பணத்தை வசூலிக்கவோ அல்லது அடமானத்தின்படி பெற்ற சொத்துக்களை தன்னுடைய சொத்தாக ஏற்படுத்திக் கொள்ளவோ செய்திருக்க வேண்டும். ஆக நான்கு ஆண்டுகள் கால வரையறை சொல்லி பத்திரத்தில் எழுதியிருக்கிறார்கள். அதன் பின்னிட்டு மூன்று ஆண்டுகள் லிமிடேஷன் பீரியடு நமக்கு இருக்குது. அப்ப ஏழு ஆண்டுகளுக்குள்ளாகத்தான் ஒரு அடமானத்தை பெற்றவர்கள், குத்தகையை பெற்றவர்கள், கிரைய உடன்படிக்கையை பெற்றவர்கள் சட்டபூர்வமாக நீதிமன்றத்திற்கு சென்று தன்னுடைய சொத்தாகவோ அல்லது அடமான கடனை வசூல் செய்யவோ முடியும். அந்த ஏழு ஆண்டுகள் கடந்த பிறகு லிமிடேஷன் பீரியட் அதில் முடிந்துவிட்டது. அப்படி முடிந்து போன சொத்துக்கள் தற்போது அந்த அடமானத்தை ஏற்படுத்திய நபரின் வாரிசுதாரர்கள் விற்பனை செய்ய வரும் பொழுது, அந்த விற்பனை பத்திரம் தாக்கல் செய்யும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அடமான பத்திரம் கட்டாயமாக கணினி வில்லங்கத்திலேயே காட்டும். அப்ப அந்த கணினி வில்லங்கத்தில் காட்டப்படக்கூடிய அடமானத்தை நீ ரத்து செய்து விட்டு வந்தால்தான் நான் ஆவணப்பதிவு மேற்கொள்ள முடியும் என்று சார்பதிவாளர்கள் சொல்லக்கூடாது என்று இந்த சுற்றறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதனுடைய கால வரையறை குறிப்பிட்டிருக்கிறது. கால வரையறை முடிந்து விட்டது. அந்த காலவரை முடிந்த பிறகு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கான மூன்றாண்டு கால வரையறையும் முடிந்து விட்டது. அதன் பின்னிட்டு நீங்கள் அந்த சொத்துக்களை பதிவுக்கு ஏற்க வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அடமானமோ குத்தகையோ கிரைய உடன்படிக்கையோ நிலுவையில் இருந்தால், வில்லங்கத்தில் காட்டப்பட்டிருந்தால், அது கால வரையறை குறிப்பிட்டு எழுதப்பட்டு அந்த கால வரையறை கடந்து விட்டால் அந்த அடமானமோ வில்லங்கமோ எவ்வகையிலும் அந்த சொத்துடைய வாரிசுதாரர்கள் விற்பனை செய்வதற்கு தடையாக இருக்காது. சார்பதிவாளர்களிடம் பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் பொழுது செக் ஸ்லிப்போ அல்லது ரெஃபேஸோ கொடுக்கக்கூடாது. சார்பதிவாளர்கள் அதை ஆவணமாக பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த சுற்றறிக்கை சொல்லியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கை சொல்வதற்கு முன்னுதாரணமாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபதுல வழங்கப்பட்ட தீர்ப்புரையெல்லாம் இது சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லித்தான் அவர்கள் இந்த சுற்றறிக்கை வெளியிடுகிறார்கள். அதே நேரத்தில் ஒரு அடமானம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அடமானத்துல எவ்விதமான கால வரையறையும் நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிடல. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஏற்படுத்தப்பட்ட அடமானம் கால வரையறை குறிப்பிடாமல் இரண்டாயிரம் ரூபாய்க்கு அந்த சொத்து அடமான பத்திரம் எழுதப்பட்டுள்ளது. இத்தனை ஆண்டுகளுக்குள் இந்த அடமான கடனை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி எதுவும் எழுதப்படல. அப்போ அந்த அடமானம் தற்பொழுதும் நிலுவையில் தான் இருக்கிறது. அது வில்லங்கமான ஒரு சொத்து தான். அதுபோன்று அடமானம் ஏற்படுத்தப்பட்டு குத்தகை ஏற்படுத்தப்பட்டு அல்லது வங்கியில் கடன் பெறப்பட்டிருந்தால், தனிநபராக இருந்தாலும் சரி வங்கிகளாக இருந்தாலும் சரி, அவர்களிடமிருந்து இந்த சொத்து பரிமாற்றம் செய்வதற்கு எவ்வித தடையில்லை என்று தடையின்மை சான்று பெற்று சார்பதிவாளரிடம் சமர்ப்பித்து உறுதிமொழி பத்திரம் தாக்கல் செய்தால் மட்டும்தான் அதுபோன்ற ஆவணங்களை விற்பனை செய்ய முடியும். அதுபோன்ற ஆவணங்களை நீங்கள் வாங்க முடியும். ஆக அதுபோன்று அடமானம் ரத்து செய்யப்படாமல் உள்ள ஆவணங்களின் மீது உள்ள சொத்துக்களை நீங்கள் வாங்கும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு பத்திரப்பதிவு நடைபெறுவதற்கு முன்பு சார்பதிவாளர் துல்லியமாக வில்லங்க சான்றினை பார்க்க வேண்டும் என்பதும், அந்த சொத்தை வாங்கக்கூடிய நபர்களும் துல்லியமாக வில்லங்க சான்றை சரிபார்த்து முன் ஆவணங்களை சரிபார்த்து அதில் அடமானமோ குத்தகையோ அல்லது கிரைய உடன்படிக்கையோ இருந்தால் அது முறைப்படி கால வரையறை முடிந்துள்ளதா, கால வரையறை முடியாத உள்ளதின் மீது உறுதிமொழி பத்திரம் பெற்று அந்த அடமானதாரர்களும் குத்தகைதாரர்களும் தடையின்மை சான்று பெற்றுதான் ஆவணப்பதிவு மேற்கொள்ள வேண்டும் என்று இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அதை மீறி அந்த சொத்தை வாங்கினால் அந்த அடமானதாரரோ அல்லது வாரிசுகளோ நீதிமன்றத்தில் வழக்கு தொடுந்தால் எந்த நேரத்திலும் அந்த சொத்து வில்லங்கத்துக்குரியதாக மாறிவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.